ஹலோ.
ஹலோ அண்ணா வணக்கண்ணே. lorrytoday Jayakumar அண்ணாங்களா?
ஆமாங்கண்ணா.
வணக்கம் வணக்கம். நான் நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன் தொடர்ந்து.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்த ஜல்கி பிரச்சனையை பேசிக்கிட்டு இருந்தாங்க, போட்டிருந்தீங்க.
ஆமா ஆமாங்கண்ணா.
அது பிரச்சனையை நம்ம பேர்ல வச்சுக்கிட்டு ஆர்டிஓ குறை சொல்லி என்னென்ன பண்றது? lorry ஓனருக்கு பண்ற தவறு தானே அது. யாரு சம்பாதிக்க யாருக்காக அந்த lorry ஓட்டுறாங்க?
ம் ம் ம்.
கொஞ்சமா சுயமா சிந்திக்க. நீங்க கிட்டத்தட்ட நான் 3 2 ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
ஒருத்தர் கூட நியாயமான கருத்தை பேசல. lorry ஓனருங்களும் சரி, அசோசியேஷனும் சரி, டிரைவருங்களும் சரி.
ஆ ஆ.
நாம வந்து ஏத்தலன்னா அவன் ஏன்னா நம்ம கிட்ட கேள்வி கேட்க போறான். அகலமும் உயரமும் ஏத்துறதுக்கு இவங்க ஏன்னா ஏத்துறாங்க?
ம் ம் ம்.
நானும் lorry வச்சிருக்கிறேன், அதே ஜல்கில போய்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம். சரிங்கண்ணா.
ஹைட் லோடு வேண்டான்ட்டு 4 நாள் நின்று கரெக்டான லோடா ஏத்தி தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்.
தவிர நம்ம பேர்ல வச்சுக்கிட்டு அடுத்தவனை குறை சொல்றோம். இவ்வளவு பேசுறாங்கன்னா யாராவது ஹைகோர்ட்ல ஒரு கேஸை போட்டு எல்லா டோல்லையும் வந்து தண்டவாளத்தை போட சொல்லுங்க.
ம்.
12.8னா 12.8 வச்சு தண்டவாளம் போட்டா இவன் lorry ஓட்டுறான்.
ம் ம் ம்.
இப்போ 2 நாள் ஃபைன் போட்டாங்க. இறக்குற இடத்துல இறக்க கன்சியூருக்கும் கான்ஸ்டிடியூஷனுக்கும், அதாவது ஏத்துறவங்களுக்கும் இறக்குறவங்க 2 பேருக்கும் கேஸ் ஃபைன் போட்டாங்க.
ம் ம். ம் ம்.
ஒரு வாரம் எப்படி சரியா ஒண்ணுச்சு வண்டி பூரா?
ம் ம்.
இது யாருமே நம்ம lorry ஓனருக்கு சிந்திக்கிறது இல்லை. யாரை காப்பாத்தா lorry ஓட்டுறாங்கன்னு எனக்கும் புரியல. நானும் 29 வருஷமா ஆச்சு தொழில் தான்.
சரி சரிங்கண்ணா.
நிறைய வண்டி வச்சிருந்தேன், கொடுத்துட்டு இப்போ ஒரு வண்டி நான் நம்ம பொழப்புக்காக ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ.
தவற பூரா நம்ம பண்ணிக்கிட்டு ஆர்டிஓவையும் அதிகாரியும் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? எனக்கு தெரியல.
இல்ல நீங்க நீங்க இல்ல, அதாவது நீங்க சொல்றது எல்லாமே புரியுதுங்கண்ணா.
நானும் சிந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இப்ப இந்த ஹைட் பிரச்சனைக்கு இப்ப சங்கங்களே முன்னிருந்து இறங்கி எல்லாம் போராடினாங்க. இப்ப அங்க போய் உட்கார்ந்து ஒசூர்லயே உட்கார்ந்து கேஸ் போடுங்கன்னு சொல்லி எல்லாமே ஃபோர்ஸ் பண்றாங்க. பட் சங்க மெம்பர்களே அதற்கு எதிர்ப்பா வேலை பாக்குறாங்க.
இது கேஸ் வந்து நம்ம நாட்டுல வந்து ஃபைன் ஒரு தீர்வே கிடையாது.
இப்ப நீங்க
நீங்க எல்லா இடத்துக்கும் எடுத்து பாருங்களேன், ஃபைன் வந்து ஒரு தீர்வே கிடையாது.
ம் ம். ஆனா இப்ப நீங்க நம்ம நினைச்ச மாதிரி கன்சைனர் ஆர் கன்சைனி மேல போட முடியல, அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகல அது.
ம் ம்.
இப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு என்னன்னா அதுதான், கன்சைனர் கன்சைனி மேல போட்டா மட்டும்தான் இதை வந்து ஏத்துற இடத்துலயே பிளாக் பண்ணாதான் இதுக்கு நிரந்தர தீர்வு.
ஆமா, இல்லைன்னா வண்டி 6 மாசம் விடக்கூடாதுன்னு.
இது அரசு.
வண்டி 6 மாசம் ரிலீஸ் பண்ணக்கூடாது.
ம்
ஓனருக்கு 1 வருஷம் ஜெயிலுக்கு கொடுக்கணும். நானும் வண்டி ஓனர் தான்.
ம் ம் ம்.
1 வருஷம் ஜெயிலுக்கு போடணும்.
ம்.
இல்லைன்னா ஃபைன் வந்து அதிகரிக்கணும். 1 லட்சம் டு 3 லட்சம் ரூபா ஃபைன் போடணும்.
அதான் அதான் அதான்.
அது மட்டும்தான் தீர்வு. ஒண்ணு பணத்தால அதிகப்படுத்தணுங்க, இல்லைன்னா நம்ம ஆளுங்க வந்து அசோசியேஷன்ல சொல்லி மேடையில ஏறி பேசுறவங்க வண்டி தான் முதல்ல ஏத்தி போவோம்.
ம் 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 ம். அதான் அதான் அதான்.
இந்த தவறு அவங்க தான் செய்யறாங்க, வேற யாரும் பண்ணலைங்க. ஒத்த வண்டிக்காரங்க இந்த தவறு செய்யறதே இல்லைங்க.
ம் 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 ம்.
50 வண்டி 100 வண்டி வச்சிருக்கவங்க தான் அந்த தவறே பண்றாங்க.
அந்த செல்வாக்கு இருக்கும்போது அவங்க 10 வண்டி கேஸ் போட்டாலும் நான் பாத்துக்கிறேன். இன்னொன்னு பார்ட்டி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, ஹைட் ஏத்தக்கூடாதுன்னு வருதுங்கும் போது மீறி கேஸ் போட்டா அதை கூட நான் கொடுக்குறேன்றான். இப்ப பார்ட்டிக்கு ஹைட்டா போனாதான் அவனுக்கு வாடகையில வந்து எக்கனாமிக்கா இருக்குது.
அதான் அதான். ஆமாண்ணே, இப்ப இந்த 24 டன்னை ஒத்துக்கிட்டதே தப்பு தானே. 25 டன்னை நாம எவ்வளவு ஒரு தவறு பண்ணியிருக்கிறோம்.
அதான் அதான். ஆனா இது இது இல்ல, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே ஒரு முடிவு எடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி எந்த சங்கமும் ப்ரொபோசல் கொடுக்கல.
ம். ஆமா. இல்ல அது கார்பரேட் கம்பெனிக்காக முடிவெடுத்தது அரசாங்கம்.
இதுக்கு இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த டன்னேஜ் கொடுக்கும்போது நீங்க எல்லா பக்கம் ஓவர் ஓட்டுறீங்க இல்ல, அப்ப ஓவர் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி தாங்குது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் நைட்ல ஒரு ஜியோ பாஸ் பண்ணிட்டானுங்க.
ம்.
அவனுங்களை அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்குன்னா, நீ வெளிநாடுகளை கம்பேர் பண்ணும் பொழுது இந்தியாவுல பர் கிலோமீட்டருக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் காஸ்ட் அதிகம்.
ம். ஆமா.
அதை எப்படி குறைக்கணும்னு நம்ம இன்னும் யோசிக்கிறான். இந்த 5 டன்னை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டதுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஜியோ போட்டு விட்டானுங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு 1,00,000 டன் வந்து இன்னைக்கு ஃப்ரீயா போகுது. அந்த 21 டன்னுக்கு என்ன வாடகையோ அதே தான் 25 டன்னுக்கு இன்னைக்கு.
ஆமாண்ணே, ஒரு கம்பெனிக்கு 100 லோடு ஏத்துனா. ஆமாண்ணே.
அப்ப வந்து ஈஸியா இன்னைக்கு வந்து ஒரு 1,00,000 டன்னை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல மூவ் பண்றாங்க.
ஆமா,
இது அவங்களுக்குமே தெரியும். இப்ப நம்ம இப்படி இது டன்னேஜ் இன்க்ரீஸ் பண்ணும்பொழுது நாளடைவுல வாடகை ஈக்குவல் ஆயிடும் அப்படிங்கிறது தெரிஞ்சே பண்றானுங்க.
அது தெரிஞ்சுதானே பண்றாங்கண்ணே.
ம் ம் ம். அதான்.
துணை போயிட்டோம், முடிஞ்சு போச்சுன்னா இந்த ஹைட்டு தீர்வுக்கு வந்து ஒரே தீர்வுனே ஒண்ணு, நம்ம கிட்ட ஒற்றுமை இருந்து ஏத்த மாட்டோங்கிற முடிவுக்கு வரணும். அதை யாரும் லாரிக்காரன் செய்ய மாட்டாங்கண்ணே.
ம் ம்.
செய்ய மாட்டாங்கன்னா செய்யக்கூடிய சூழ்நிலை இல்ல. ஒவ்வொருத்தங்க 80,000 90,000 டியூ போட்டிருக்காங்க, ஓட்டி தான் அவனை நிர்பந்தத்துல இருக்கிறாங்க.
அதான் அதான்.
இது
அது இதுக்கு புக்கிங் ஆபீஸ்ல இருந்து இது என்ன உங்களுக்கு பிரச்சனைன்றாங்க. இந்த ஹைட் போறதுனால இது என்ன நாட்டுக்கு என்ன பிரச்சனை?
நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே.
<laughs>
என்ன பிரச்சனை, இங்க லோடு இல்லாம நிக்குதுல்லண்ணே வண்டி.
ஒரு 2 அடி ஜாஸ்தியா இல்ல அதாவது இப்ப இந்த மாதிரி கேள்விகள் எதிர்கொண்டிருக்குன்னு நான் சொல்றேன். ஆர்கியூ பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இது இப்போ வண்டி போயிட்டு தானே இருக்கு, டிரைவர்கள் ஓட்டிட்டு தானே இருக்கிறாங்க, இதனால அசோசியேஷனுக்கு என்ன வந்துச்சு?
ம்.
இப்ப நாம இங்க சொல்லிடுறோம், மேல இருந்து வரக்கூடிய அந்த லோடுகளை வந்து எங்களால ஹைட்டு நான் ஏத்தலைன்னா நம்ம பார்ட்டி வேணான்றான் வண்டி என்றாரு.
அப்படிதான் சார் சொல்றாங்க. இப்ப நானா போற இடத்துல 10 நாள் நின்று நின்று தானே அப்புறம் சலிச்சு போய் தான் வேற வழி இல்லாம லைனை மாத்தி மாத்தி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
<laughs> ம். அதான் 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 அதான். அதாவது ஹைட்டை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒன்னா ஃபுல்லா பேன் பண்ணிடணும், இல்லைன்னா கம்முன்னு விட்டுறணும்.
விட்டுறணும். நான் என்ன சொல்றேன், ஒண்ணு இதுக்கு ஒரே தீர்வுன்னு சுப்ரீம் கோர்ட்லயே ஹை கோர்ட்லயே அசோசியேஷன் கேஸை போட்டு டோல்ல தண்டவாளம் போட வைக்கணும்.
ரெண்டு. ம். இல்ல, நான் toll ல அப்படி போட முடியாது. என்னன்னா இப்ப நீங்க கண்டெய்னர் வண்டி இல்ல கண்டெய்னர் வண்டி போகும், அது வரும்.
போடலானே, எக்ஸம்ஷன் வெஹிக்கிள்னு ஒரு
இதுல எங்கேயா டிராபிக் ஆச்சுன்னு வச்சுங்க.
கண்டெய்னருக்கும் 12.8 தானே பர்மிஷன் கொடுத்துருக்காங்கண்ணே.
கண்டெய்னருக்கு ஜாஸ்தினா கண்டெய்னர் வந்து இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு.
ஆமா,
கண்டெய்னருக்கு ஜாஸ்தி இருக்கு. 14 வரைக்கும் இருக்குது. 14.2 வரைக்கும் இருக்குது.
ரைட். அந்த 14க்கு இப்போ ஓப்பன் பாடிக்கு பர்மிஷன் கேட்டு வாங்க. 4 டன் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்த கவர்மெண்ட் அதையும் கேளுங்க.
இல்ல நான் இப்ப இல்ல இப்ப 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 இது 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 எதுக்காகனா, இப்ப கண்டெய்னர் வாகனங்கள் இப்ப இந்த லோடுகள்லாம் ஒரு சில ஃபேக்டரி இந்த மாதிரி நார்மலான விஷயங்களுக்கு போகுது.
ம்.
ஆனா ஓப்பன் பாடி திடீர்னு வந்து ஒரு ஒரு கடைவீதிக்குள்ள போகும் லோடு இறக்குறதுக்கு.
ஆமா ஆமா,
அப்போ ஹைட் இருந்துச்சுன்னா எங்கேயாவது பிரிட்ஜ் எல்லாம்
ஸ்கொயர் தட்டும் போகும், பல பிரச்சனை இருக்குங்க அதுல.
ஆமா. அதனாலதான் ஓப்பன் பாடிக்கு வந்து இந்த ஹைட்டை லிமிட் பண்றான். கண்டெய்னருக்கு வந்து அவன் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு அது.
ம். ஆமா, வேர்ல்டு லெவல்ல இருக்கு இல்லைங்க.
ஒரு கண்டெய்னர் இங்க தூக்கி ஜப்பான் போவோம், அமெரிக்கா போவோம். ஸோ அங்க வந்து அங்க டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு இந்த ஹைட் இருக்குதுன்னு சொல்லி அதை விட்டுட்டானுங்க.
ஆமா
ஆனா பாடி வண்டியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல இன்க்ரீஸ் பண்ணா ஒரு சில பிரிட்ஜுக்குள்ள கூட போகாது.
ஆமா, 12.8 தான்.
ஆமா ஆமா. அதை நம்ம toll ல போட்டாலும் கண்டெய்னர் போகாது.
ஆமா,
அந்த லைன்ல வந்து பாடி வண்டி மட்டும் தான் போகணும்னா அதுல டிராபிக் ஆயிடும்.
ட்ராக் பிரச்சனை வரும்.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
இந்த நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குன்னா அது இல்லாம இது வந்து உண்மையாலுமே ஹைட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னு அரசு நினைச்சாதான்.
நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குண்ணே.
அங்கேயுமே நினைக்கிறாங்க.
அரசாங்கம் நினைக்காம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணே. நம்ம lorry ஓனர்கள் நம்ம யாரையுமே ஒருத்தரை கூட்டியோ குறைப்பியோ மதிப்பிட முடியாது.
இப்போ செக் போஸ்ட்டுக்கு போறாங்கன்னா அங்க அழுகுறாங்க அங்க இருக்கிற ஆளுங்க. மாசம் எனக்கு 2 கோடி 3 கோடி டார்கெட் கொடுக்குறாங்க.
ஏன்னா எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்குண்ணே.
நான் என்ன பண்றது? அதான் அதான். அங்க போய் அவங்க கதையை கேட்டா ஐயோ பாவம் பாவம் மாதிரி இருக்குது.
இப்போ ஆமா,
எல்லாரும் இந்தியால எங்க டிரைவர் எல்லாம் எங்கெங்கேயோ போய் அடி வாங்கி உத வாங்கிட்டு வராங்க.
போன
என்ன இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா மட்டும்தான் எங்களை வந்து மதிக்கிறது இல்ல.
என்ன அது அடிக்கிறது இதெல்லாம் வந்துண்ணே, நம்ம ஆளுங்க கொஞ்சம் ஏட்டி பிடிக்க வார்த்தையை விட்டுறாங்கண்ணே, மரியாதை குறைவா பேசுறாங்கண்ணே.
ம் ம்.
அதிகாரிகளை போய் நம்ம வந்து முன்னாடி ஒரு வணக்கம் சார்னு சொல்லி பேசுறதுல நமக்கு என்ன நட்டம் இருக்கு?
அதான் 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 அதான்.
எது எத்தனையோ அதிகாரிகள் நம்மளும் பாக்கணும் சார்.
போகும்போதே வீம்பா போறது, அங்க போய் பேசுறது.
வழியில வார்த்தையை விட்டுறாங்க சார். நம்ம ஆளுங்க போறவங்க ஒரு மரியாதை தெரியல.
ஆ, அதான் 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 அதான்.
அதான் எந்த ஒரு அதிகாரியும் எடுத்ததையும் கோவப்படுறதோ ஏதோ இல்லை சார்.
ம்.
ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட 29 வருஷமா பாத்துக்கிட்டு எந்த ஒரு அதிகாரியோ ஆர்டியோ எடுத்ததும் கவுத்தெல்லாம் வார்த்தையெல்லாம் விட மாட்டாங்க.
ஆ, ஆ. விடுறதில்ல. அதான் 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 அதான்.
அவங்க எவ்வளவோ பொறுமையா இருக்காங்க. நம்ம ஆளுங்க அந்த மரியாதைனா என்னன்னு தெரியும். ஒரு வணக்கம்னு சொல்றதுல ஒரு நமஸ்காரம் சொல்றதுல நமக்கு என்ன குறைஞ்சு போயிட போறாங்களா? ஒரு அதிகாரி கிட்ட படிச்சிருக்காங்க ஒரு அதிகாரிங்க.
உண்மை உண்மை உண்மைங்க. ம். அதான் அதான் அதான்.
அதை நம்ம ஆளுங்க செய்யறதை எடுத்து அங்க போய் நின்றுட்டு ஒரு ஒரு எப்படி சொல்றது, எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத வார்த்தைகளை சொல்றது.
ம் ம். ம் ம்.
போன தடவை எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு சார். இதுல மெட்ராஸ் பைபாஸ்ல வந்தேன் நைட்டு 2 மணிக்கு.
அ, ம்
அந்த பூந்தமல்லி toll ல போலீஸ் அதிகாரிங்க நின்னாங்க, செக் பண்ணாங்க.
ம் ம்.
நான் ஃபைல் எடுத்துக்கிட்டு ஃபைல் எடுத்துட்டாங்கன்னா ஃபைலை வச்சுட்டு வாங்க மாமூல் கொடுங்கன்னாங்க.
ஆ
சார் நான் வந்து டியூட்டி வந்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்களுக்கு என்ன மாமூலும் எடுத்துட்டு கொடுங்கன்னு 500 நோட்டை கொடுத்தேங்க.
ஆ ஆ ஆ.
அந்த போலீஸ் எடுத்துக்கிட்டு அது ஜீப் கிட்ட போனாரு, என்ன சொன்னாருன்னு தெரியல. திரும்ப வந்து 500 ரூபா பணத்தை கொடுத்துட்டு நீங்க போங்க சார் போங்க சார்னு தான் சொன்னாப்புல.
<laughs>
என்கிட்ட வார்த்தை குறைவாகவும் எதுவுமே பேசல.
அதான் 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 அதான். ம்.
நம்ம மரியாதை.
நான் வேற எதுவும் சொல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துட்டு கொடுங்க சார்.
ஆ, ஆ, ஆ. அதான்.
இவரு போய் அங்க அதிகாரிகிட்ட என்ன சொன்னாருன்னு தெரியல, ஜீப்ல இன்ஸ்பெக்டர்கிட்டயோ எஸ்ஐ கிட்டயோ, திரும்ப வந்து அந்த பணத்தை கொடுத்து நீங்க எடுத்துட்டு போங்க சார் அப்படின்ட்டாப்ல.
அ, அ. அதான், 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 அதான்.
நம்ம பேசுறதுலயும் இருக்கு சார் கண்ணியம்.
<laughs>
நம்ம கிட்டயும் ஒரு கண்ணியம் வேணும் இல்லைங்க. நம்மளும் ஒரு வார்த்தையை, ஒரு அதிகாரி பொறுப்புல இருக்கிறவங்க ஒரு இடத்துல நின்று செக் பண்றாங்கன்னா நம்மளும் ரெஸ்பான்சிபிலிட்டியா நடந்துக்கணும். அதை நம்ம ஆளுங்க செய்ய மாட்டேங்கிறாங்க.
உண்ம. அதான், அதான், அதான்.
அடிச்சு விட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்னா நம்ம என்ன செய்யுங்கிறத பார்க்கணும்ல.
ம், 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 ம். அதான், அதான், அதான்.
நான் என்ன சொல்றேன், நீ 1500 ரூபா மாமூல் கேட்டா 300 வண்டி கொடுத்துட்டு போறான்ல வெளியூர் வண்டி, அப்ப கொடுத்துட்டு போ, ஏன் அந்த லோட ஏத்துற அப்படின்னா?
ம், ம். அதான், அதான், அதான்.
ஏன் கேள்வி அதான் சார்.
இல்ல இப்ப இவங்க ஆர்குமெண்ட் என்னன்னா, இங்க அத்திப்பள்ளியில ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் ஸ்லிப் வச்சா கர்நாடகா பாஸ் பண்ணிக்கலாம். அப்ப மறுபடியும் நீ இங்க வந்து ஏன் இவ்வளவு கேக்குற?
அது அந்த பாட்டுக்கு செல்லாது. என் ஸ்டேட் கேஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு இதுக்கும் டிஸ்ட்ரிக்ட் கேஸ் வச்சிருக்காங்கல்ல.
<laughs> அதான், அதான்.
இப்ப நம்ம ஊர் போலீஸ் தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு கேஸ் போட்டா திண்டிவனத்துல விடுறானா?
ம், ம், ம்.
இல்லையே, அது சென்னை டிஸ்ட்ரிக்ட்ங்கிறான்ல.
அதான், அதான், அதான். அ, அ.
அது மாதிரி அந்த கூட இருக்கலாம்ல. அது அதிகாரிகள்கிட்ட போய் நாம இது அதெல்லாம் பேசவே முடியாதுன்னு.
உண்ம, உண்ம. ம், ம்.
ஒண்ணு வாக்குவாதம் பண்ணாவா அவங்க கேட்கறத கொடுத்துட்டு போயிடணும், இல்லையா நாம கரெக்டா நடந்துக்கணும்.
ம். அதான், அதான், அதான்.
இது ரெண்டு தான் சார் இது தீர்வு.
அ, அ.
நானும் ரொம்ப நாளா உங்கள்கிட்ட பேசணும் பேச நினைச்சுக்கிட்டு தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்பர் எடுத்தேன்.
<laughs> சரி, சரி, சரி. எந்த ஊர்ல இருக்கீங்கண்ணா?
நான் இப்ப அசாம்ல இருக்கிறேனே, திப்ரிகாடுல,
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
திப்ரிகாடு குருநாயத்தை வந்திருக்கேனே.
ஆ, ஆ.
நான் வண்டி 9 வண்டி வச்சிருந்தேனே, எல்லாம் கொடுத்துட்டேனே. வண்டி எல்லாம் கொடுத்துட்டு ஒரு வண்டி தான் வச்சிருக்கிறேன், நம்ம தேவைக்கு வச்சிருக்கிறேன்.
என்ன என்ன காரணம் நம்ம 9யுமே குடுத்ததுக்கு காரணம் என்ன?
இல்ல டிரைவர் பிரச்சனை சார். நீங்க டிரைவருங்களா, நான் டிரைவர் யூனியன் ஆரம்பிச்சோம், எல்லாம் பண்ணோம் சார்.
சரி, சரி. அ.
டிரைவர்களை வச்சு தொழில் பண்றதுக்கு இந்த தொழில் லாய்க்கில்லாத தொழில் சார். என் அனுபவத்துல 29 வருஷம் பார்த்துட்டேன். எப்படிதான் நாமக்கல் சங்கைகள் எல்லாம்
இன்னைக்கு இந்த தொழிலே வந்து இந்த தொழிலே இன்னைக்கு சரக்கு தான் கெடுக்குது.
கெடுக்கு சார்.
ம்.
நாமக்கல் சங்கைகள்லாம் அவங்க எல்லாம் பாராட்டணும். பெரிய முதலாளிகள்லாம் 40 வயசுலயே செத்து போற காரணமே தான் சார்.
அ, அ.
எல்லாம் கொஞ்சம் டார்ச்சர் இல்லை சார்.
அதான்.
நின்றுகிட்டு போய் பிரச்சனை பண்ணிட்டு பணத்தால ஒரு டார்ச்சர். ஓனருங்க எவ்வளவு வேணாலும் ஒரு சொத்தை வித்து கூட ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க சார்.
அ, அ.
வழியில போய் வண்டி நின்றுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பக்கத்து வண்டியில வம்பு இழுத்துக்கிட்டு வண்டி வரதில்லை, எங்க நிக்குன்னு தரது இல்லை, எவ்வளவு பிரச்சனைகளை ஓனருங்க அனுபவிக்கிறாங்க அந்த டிரைவர்களால.
அ. அதான், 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 அதான்.
டிரைவர் யூனியன் ஆரம்பிச்சேன் சார், பல லட்சம் செலவு பண்ண டிரைவர் யூனியனுக்காக.
சரிங்க. என்னாச்சு அது?
ஒரு ஸ்டேஜ்ல இந்த டிரைவருங்க பண்ற ஸ்டேஜ் எல்லாம் வேணாம் வெறுத்து போய் அந்த யூனியனை வேண்டாம்னு விட்டுட்டேன். யாரும் நடத்துக்கப்பான்ட்டு வந்துட்டேன்.
ஆ. <laughs> இன்ன
ரொம்ப தவறு பண்றாங்க சார் டிரைவருங்க. நம்ம டிரைவருங்க நல்லவங்க எல்லாம் சொல்ல முடியாது சார்.
உண்ம, உண்ம. அதான், அதான்.
ஏதோ 100ல 10 பேர் இருக்காங்க, நம்ம கண்ணுல தெரியல.
அ. அ, அ, அ.
குஜராத்ல எல்லாம் எத்தனையோ டிரைவர்களை பாக்குறோம்.
அ.
ஒழுக்கமான டிரைவருங்க 50 பேர் இருக்கிறாங்க, நல்லா கரெக்டா போறாங்க, கரெக்டா வராங்க.
ம்.
அதுலயும் மோசமான டிரைவர்கள் தண்ணியை போட்டு டிராவடி போட்டு போதையில வண்டி ஓட்டுற டிரைவர் இருக்காங்க. 90% ட்ரங்க் அண்ட் டிரைவர் தான் வண்டி ஓட்டுறாங்க.
வண்டி ஓடுது. அதான், அதான், அதான்.
எத்தனையோ போட்டோ எடுத்து அனுப்பலாம், வேண்டாம். தனிநபரை நம்ம வந்து விமர்சனப்படுத்தக்கூடாது.
கூடாது, அது உங்க தனிப்பட்ட விஷயம்.
ம், ம், ம். அதான், அதான், அதான்.
அவ்வளோ எவ்வளோ வண்டிக்கு வழியில நான் ஓனர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போதையை போட்டு நிற்கிதுங்க வண்டி, ஏதாவது ஒரு வேற டிரைவர் அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி நான்லாம் எவ்வளோ செஞ்சிருக்கேன் வழியிலலாம்.
ம். அதான், அதான், அதான்.
நம்ம ஆளுங்க டிரைவர்கள்ட்ட ஒரு 1% கூட ஒழுங்கினம் கிடையாது சார். நம்ம பெருமெல்லாம் பேசக்கூடாது டிரைவருங்களை பத்திலாம்.
ம், ம். ம், ம், ம்.
நம்மகிட்டயும் ஒழுங்கினம் இருக்கணும். இன்னைக்கு 50 லட்ச ரூபா முதலீடு போட்டு அவங்க கடன் உடனே வாங்கி வண்டியை கொடுத்து அனுப்புறாங்க, நம்ம எடுத்துக்கிட்டு வரோம்.
ம். அதான், அதான், அதான்.
வந்து அதை நல்லபடியா அந்த பொருளை கொண்டு சேர்க்கணும்.
ம், ம்.
நம்மளும் 10 ரூபா காசு வாங்கணுங்கிற எண்ணத்துல யாருமே இல்லை சார். வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான், டூட்டி கேட்கற வரைக்கும் தான் சார்.
ம்.
டூட்டிக்கு வந்துட்டா ஓனருங்க வந்து அவங்களுக்கு செருப்பு மாதிரி.
அதான், அதான், அதான்.
அந்த வார்த்தைகளும் அப்படித்தான் பேசுறாங்க. ரொம்ப தடிமனான வார்த்தைகள், கொச்சையான வார்த்தைகள்.
ம்.
அந்த ஓனரை பத்தி விமர்சனம் பண்றது வண்டியில எவ்வளவோ பார்த்துட்டோம்.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் சார் நான் எல்லா வண்டியும் கொடுத்து நம்ம தேவைன்னா ஓட்டுவோம், எல்லா வண்டி வீட்டுல நிக்கட்டும் போ.
அதான், அதான், அதான். ம், ம்.
நம்ம யார்ட்டையும் கடன் வாங்க போறதில்ல, எதுக்கு நம்ம தேவையான்ட்டு அதோட நிறுத்திக்கிட்டேன் சார்.
ம், ம், ம்.
வருத்தப்பட்டு, ரொம்ப வருத்தப்பட்டு தான் வண்டியெல்லாம் கொடுத்தேங்க.
ம்.
டிரைவர்களை வச்சு இந்த தொழில் பண்ணக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்து தான் கொடுத்தேன்.
அதான், அதான், அதான்.
ரெண்டு சைடும் பிரச்சனை இருக்கு சார்.
ஷோப்பா. ம், ம், ம். அதான், அதான், அதான். ஆ.
எப்படி சரி பண்றதெல்லாம் அதெல்லாம் காலப்போக்கில் அந்த காலம் தான் பதில் சொல்லணும், விட்டுற வேண்டியதான். பதில்
<laughs> அதான், அதான்.
என்ன பண்றதுங்க?
ம், ம், ம்.
யாருக்கிட்டையும் அந்த நேர்மை ஒழுக்கம் இல்லை. தனி மனித ஒழுக்கங்கிறது இருந்தா தானே சார் நீங்க கெட்டு போவீங்கன்னு நினைச்சாதானே நான் கரெக்டா இருக்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்களே. தான் நல்லா இருக்கணும், இன்னைக்கு என் பொழப்பு ஆகுதான்னு தான் நினைக்கிறாங்க.
ம், ம்.
அப்படிங்கும்போது அதை எதை சரி பண்ண முடியுங்க? அரசாங்க சட்டத்தினாலதான் சரி பண்ண தான் முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா. ம்.
சைடு பிரச்சனை ஹைட்டு பிரச்சனை எல்லாம் அதை சரி பண்ணவே முடியாதுல்ல.
அதான், அதான், அதான்.
காரணம் அது ரெண்டு சைடும் பிரச்சனை இருக்கு சார். ஒண்ணு, அவன் ஹைட் ஏத்துனாதான் லோடுங்கிறான்.
ம். ம், ம், ம்.
அப்ப நீ 80,000 டியூ போட்டுக்கிட்டு தொண்டையில கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு, அவங்க என்ன பண்ணுவாங்க வண்டிக்கார ஓனர்?
அதான், அதான், அதான்.
இதை இங்கிட்டு பார்த்தோம்னா இந்த பக்கம் டிரைவருங்க நான் ஓட்ட முடியாதுன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
எதையுமே சரி பண்ண முடியாது சார். ஒண்ணு, கேட்ட காசை கொடுத்துட்டு போயிடணும் சார்.
ம், ம்.
இல்லையா அந்த லோடை ஏற்றக்கூடாது.
ஏத்தக்கூடாது. ம்.
இது ரெண்டு தான் தீர்வுங்க அதுக்கு.
அதான், அதான், அதான்.
இதுல அதிகாரிகளை குறை சொல்றதுலயே அவங்க கேட்டீங்கன்னா அவங்க 1000 சொல்லுவாங்க.
இல்ல கர்நாடகாலாம் பாத்தீங்கன்னா, அவங்க ஏல முறையில தானே லஞ்சம் குடுத்து போஸ்டிங்கே வராங்க.
வேறங்க அதிகாரிகளே இல்லை சார். எல்லா லோக ரவுடிகளை வச்சுக்கிட்டு, மந்திரிங்க அரசியல்வாதிங்க ரவுடிகளை வச்சுக்கிட்டு அதிகாரிகளை பொம்மையா வச்சுட்டு தான் சார் வசூல் பண்றாங்க.
அதான், அதான், அதான்.
பார்த்தாலே தெரியுது சார், அதிகாரிங்க என்ன பேருக்கு தானே உட்காந்துருக்காங்க.
ம், ம், ம். அதான், அதான்.
யாரையும் இதுல எந்த குறையும் யாரையுமே நம்ம குறைப்பிட்டு குறை சொல்ல முடியாத இடம் சார் அது.
இது அ, அ.
இது ஒரு இந்த இடியாப்பம் மாதிரிங்க.
அ.
நம்ம அசோசியேஷன்ல இருக்கிற பொறுப்பாளர்களையும் அவங்களும் பேசிதான் பாக்குறாங்க. நீங்க ஒரு சண்முகப்பா சார் வந்து எவ்வளவோ பண்றாரு, எந்த ஊர்ல இருந்து பிரச்சனைனாலும் நைட்டு 12 மணிக்கு கூட போன் எடுத்து பேசுறாரு அவரு.
ம், ம். அ, அ.
பேசி என்ன பண்ண முடியுங்க? நம்ம கிட்ட ஒற்றுமை நான் சரியில்லைங்கிறப்போ அவர் ஒரு ஆள் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
கீழே நான் சரியில்லை, அவருக்கு தூணா நிக்கிறேன், நான் சரியில்லைன்னா தலைமை என்ன பண்ணுங்க?
அ, அ,
தூண் சரியா இருந்தா தானே தலைமை சரியா இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இங்க 10 வண்டி 10 காரங்க 10 ரூட்ல போறாங்க.
அதான் அதான்.
அவரு ஒரு ஆளுக்கு சத்தம் போட்டு என்ன பண்ண முடியும்?
ம். அதான் அதான். ஹைட் ஏத்த வேணாம்னு எவ்வளவோ பண்றாரு.
அவருடைய பணியில அற்புதமான பணி தான். நிறைய நிறைய பண்றாரு சார்.
அவரும் முயற்சி பண்றாங்க. ஹைட் ஏத்தக்கூடாது.
அவரை நம்ம எல்லாம் பாராட்டணும்.
ம்.
அவர் நம்பர் என்கிட்ட இல்ல சார், இருந்தா நான் 2-3 தடவை நேரா கூட பேசியிருப்பேன்.
ம். சரி, சரி, சரி.
அவரை பார்க்க கூட ஒரு தடவை நேரா போனேன், அவரை பார்க்க முடியல அன்னைக்கு.
ஆ. சரி, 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 சரி.
அவங்களாம் அதிக என்னை பொறுத்த வரைக்கும் அசோசியேஷன்ல வந்து நம்ம குறை சொல்றதோ எதுவுமே சாத்தியப்படாத விஷயம் சார். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வண்டியை கரெக்டா வச்சிருக்கலாம், பக்கத்துல தம்பி வண்டியை கரெக்டா வச்சிருக்க முடியலையே அவரால்.
ம். ம். ம், ம், ம்.
சொல்லதான் முடியும். இதுல என்ன சட்டம் போட்டு சரி பண்ண முடியும்? நம்ம அசோசியேஷன் சட்டம் போட முடியுமா? ஏத்துக்குமா?
கண்டிப்பா. ஒரு வண்டிய புடிச்சு நிறுத்துறதுக்கு கூட சங்கத்துக்குலாம் அதிகாரம் இல்ல. நீ ஏன் ஏத்துறன்னு புடிச்சு நிறுத்தவே முடியாது.
முடியாது சார். நீ என்ன பினான்ஸ் பண்ணிருக்கேன்னு அடுத்த கேள்வி கேட்பான்.
ம். அதான், அதான்.
என்ன பினான்ஸ் பண்ணிருக்கியா, உன்கிட்ட லோடு கேட்டனா, உன்கிட்ட நான் கேட்டேனாம்பான்.
ம், ம், ம்.
அது நம்மளா ஒற்றுமை வந்து இன்னைக்கு எனக்கு வந்து நாளைக்கு இன்னொருத்தருக்கு வராதாங்கிற எண்ணத்தோட செயல்படுறவங்களுக்கு இது சாத்தியம்.
ம், ம், ம். அதான்.
எனக்கு என்ன என் பொழப்பு இன்னைக்கு ஆனா போதுங்கிறவங்கள்ட்ட போய் நீங்க என்ன பேசுவீங்க?
ம், ம், ம்.
ஒண்ணுமே பேச முடியாது.
அதான், அதான்.
பெரியவங்க அவங்க என்ன பண்ண முடியுங்க?
அ.
அதெல்லாம் சண்முகப்பெல்லாம் இந்த வயதுலயும் அவர் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம பாராட்டணும், அவருடைய வயது முதுமையை நினைச்செல்லாம் பாராட்டணும்.
அதான், அதான், அதாங்க.
பெரிய விஷயம் தான். ஏன்னா அவங்க வயது முதிவுக்குலாம் இன்னைக்கு 2 மணிக்கு போன் எடுத்து பேசுறாரு சார், என்ன பிரச்சனைன்னு.
உண்ம, உண்ம, உண்மைங்க, உண்ம. அதான், அதான்.
நம்ம வயசுக்கு நம்ம போன் எடுக்க முடியல, டிரைவர் கூப்பிட்டா கூட தூங்கி போடுறோம்.
ஆமா. அதான், அதான். ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா.
டீ சார். சரிங்க, நான் ரொம்ப நன்றி, நான் என் நேரத்தை ஒதுக்கி என் வார்த்தையை கேட்டதுக்கு.
ஐயோ! பரவாயில்லைங்க. அதெல்லாம் என்னங்கண்ணா.
சங்கடப்பட்டு தான் நான் பேசுனேன் இன்னைக்கு. எல்லாரும் டிரைவருக்கு அப்புறம் அப்படி சொல்றாங்களே, தவிர நம்ம வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்லி நம்ம என்ன பண்ண போறோம்?
இல்லண்ணா, அதாவது இப்போ அடுத்த கட்டமா இத அடிக்கிறது இந்த மாரிலாம் கொஞ்சம் அதிகமாகுது இப்போ.
அடிக்கிறது வந்து சார் நாம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு.
ம். அ, அ, அ.
அவங்க ஏன் அடிக்கிறாங்க? நான் என்ன சொல்றேன்,
இல்ல, இல்ல, இல்ல. இப்போ ஒரு தவறா வார்த்தைகள் வந்தாலும், அடிக்கிறதுக்கு உண்டான அதிகாரம் அவங்களுக்கு இல்ல இல்லைங்களா? அத வந்து அத பண்ணக்கூடாது.
இல்லதான் சார்,
ம்.
அடிக்க கூடாதுதான். நான் என்ன சொல்றேங்க, நீ வந்து ஓனர் சொல்லி தானே லோடு ஏத்தி வர, 1500 கொடுத்துட்டு அங்கேயே கணக்கு 1500 கொடுத்தேன்னு சொல்லி ஓனர் முடிவு எடுக்கட்டும்.
ம், ம். ம், ம்.
ஏத்துறது ஓனர் தானே ஏத்துறாங்க லோடு, இந்த லோட ஏத்துன்னு.
அ, அ.
டிரைவருக்கு என்ன வந்திருக்குதுல,
அதான், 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 அதான்.
நீ யாருக்கு சேர்க்க, நீ ஏன்டா அடி வாங்குறேங்கிற, நீ நான் ஏன் வார்த்தையை ஆர்கியூ பண்ற அவங்ககிட்ட?
அ, அ, அ.
இல்ல போனை போட்டு போட்டு ஓனர் பேசிக்கிட்டு ஆர்டிஓகிட்ட அன்னைக்கு வழி தெரியும்ல ஓனருக்கு, ஏன் இந்த லோட ஏத்துறவங்க வழி.
ம், ம். ம். ம், ம், ம். அதான், அதான், அதான். ரைட்டுங்க, ரைட்டுங்கண்ணா.
அதனால இது சரி பண்றதெல்லாம் கஷ்டம் சார்.
உண்ம, உண்ம. அதான், அதான், அதான். தவறுகள் எல்லா தரப்புலயும் இருக்குது.
நம்மளா பார்த்து திருந்தாத வரைக்கும்.
ம்.
ஆமா, தவற பூரா நாம வச்சுக்கிட்டு வெளியில யாரையுமே குறை சொல்லி எந்த புண்ணியமும் இல்லை.
அதான், அதான்.
வேண்டாம்னா அந்த ஒரு டிரைவர் சொன்னாருங்களே, நான் வேண்டாம் தொழிலே வேணாம்னு போறேன், அது மாதிரி தொழிலே வேண்டாம்னு விட்டுட்டு போக வேண்டியதான் வெளியில. அவர் எடுத்த முடிவு நல்ல முடிவு தான்.
<laughs> அது ஆடு மாடு மேய்ச்சிக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆமா, இவங்கள்ட்ட போய் 5000 கிலோமீட்டர் கிட்ட அடி வாங்குறதுக்காக போறாங்க.
அதான், அதான்.
ரெண்டாவது நம்ம ஆளுகளுக்கு மொழி பிரச்சனை சார்.
ஆமா. உண்ம, உண்ம சார்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியாது, நம்ம என்ன சொல்றோம்னா அவங்களுக்கு புரியல.
உண்ம. ம், ம்.
அதுல வந்து கோவப்படுறதும் இருக்காங்க. கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் தமிழ் பேசுறாங்க, யார்ட்டையும் நம்ம குறை சொல்ல முடியல.
அ, அ. அதான், அதான்.
நம்ம ஆளுங்க மொழி தெரியலன்னு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க.
ஆ.
அந்த மாதிரி பிரச்சனை வர்றது இருக்கு இல்லைங்க.
உண்ம, உண்ம சார். இருக்குது, இருக்குது.
பிரச்சனை உதயமாகுதுன்னா அந்த இடத்துல நம்ம சைடு என்ன தவறு பண்ணிருக்குங்கிறத முதல்ல நாம சிந்திக்கணும்.
ம், ம், ம்.
அப்புறம் நம்ம அடுத்தவங்க தவறை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும்.
கண்டிப்பா. ஆ.
இது சாத்தியப்படும்னா ஒரே விஷயம், அரசாங்கம் வந்து கடுமையான சட்டத்தினால சரி பண்ணாதான் சார்.
ம். அதான், அதான், அதான்.
20,000 ரூபாய் ஃபைனுங்கிறதுனால இந்த பிரச்சனை. அதே 2 லட்சம் ஃபைன்னா ஓட்ட மாட்டாங்க சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒண்ணு ஃபைன் தொகை 2 லட்சம் ஆக்கணும்.
ஆ.
வண்டியை பிடிச்சா 6 இல்லாட்டி வண்டி 6 மாசம் விடக்கூடாது. அப்ப சரக்கு எடுக்க முடியாம சரக்கு ஏத்த மாட்டாங்க இல்லைங்க.
விடக்கூடாது. ம், ம், ம். கண்டிப்பா.
இதுக்கு தீர்வே ஒண்ணு, ஆர்டிஓ பிடிச்சா 6 மாசத்துக்கு வண்டி விடக்கூடாது.
ம், ம்.
இல்லைன்னா ஃபைன் 2 லட்சம் 3 லட்சமா இருக்கணும். லட்சங்கள் அதிகரிக்கணும்.
அ, அ.
அந்த வண்டியை வித்தாதான் அந்த ஃபைனை கட்டணும்.
அதான். அ, அ.
அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டாங்கன்னா ஒண்ணு இவங்க இந்த தவறை பண்ண மாட்டாங்க.
அதான், அதான்.
அதனால இது முன்னுக்கு பின் முரணா தானே போய்கிட்டு இருக்கும். இது இங்கிட்டு போனீங்கன்னா அங்கிட்டு வரும், இந்த பக்கம் போனா இவங்களுக்கு இடம் இந்த இடைஞ்சலா இருக்கணும், இப்படியே தான் போயிட்டு இருக்குங்க.
அ, அ.
ஆனா ஒண்ணு நேரத்துல ஒரு சைடு பாதிப்பு வரத்தான் செய்யும். ஒரு சட்டத்தை நிலைநாட்டணும்னா அரசாங்கம் வந்து ஒரு 10 பேருக்கு நல்லது பண்ணா 2 பேருக்கு கெடுதல் நடந்துதான் ஆகும்.
உண்ம, உண்ம, உண்ம சார். ம், ம்.
2 பேரும் கோர்ட்டுக்கு போனா 2 பேருமே ஜெயிச்சிடறான், யாருக்கா ஒருத்தர் தானே ஜெயிப்பு வருது.
ஆமா.
அப்ப பாதிக்க போற சைடு ஒரு நியாயம் இல்லாம போக மாட்டான்.
கண்டிப்பா. அதான், அதான்.
நம்ம மனசுக்கு நியாயத்தை நம்ம பேசக்கூடாது, பொதுவான நியாயத்தை தானே கோர்ட்டு பார்க்கும்.
ம், ம். ஆமா சார்.
பொது மனிதர் இப்ப நீங்களே ஒருத்தருக்கு பஞ்சாயத்து பண்ணா பொதுவான நியாயத்தை தான் பார்ப்பீங்க, என் சைடு தரப்பு பேச முடியாதுல்ல.
ம். ஆமா, ஆமா.
அதனால அசோசியேஷன் வந்து பொதுவா தான் சார் முடிவு எடுக்க முடியும், எல்லாருக்கும் சேர்த்தா எடுக்க முடியும்.
கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சண்முகப்பா சாரை ரொம்ப பாராட்டணும்.
நன்றி சார், நன்றி சார்.
அன்னைக்கெல்லாம் 2 மணிக்கு ஒருத்தர் போன் பண்றாரு சார், எடுத்து பேசுறாரு சார். அவர் வயசுக்கு அதுக்கு என்ன தேவைங்களா சார் அவருக்கு பேசணும்னு.
அ. ம், ம், ம். அதான், அதான்.
ஆனா பேசுறாரு, அந்த பிரச்சனையை ஒரு மணி நேரத்துல சால்வ் பண்ணி விட்டாரு.
அ, அ, அ. சரி, சரி, சரி.
வழியில ஒரு ஒரிசாவில ஒரு வண்டி புடிச்சிட்டாங்க ஆடியோ, புதுக்கோட்டை வண்டிங்க.
சரிங்க சார். அ.
அவரு எங்கேயோ எங்கேயோ போனை பிடிச்சி அவருக்கு நம்பரை பிடிச்சி பேசி 2:15 மணிக்கு நான் கூட போனேன். நான் ஹைட் இல்லாதனால போய் ஆடியோ நின்று பக்கத்துல நின்று பேசணும்.
அ, அ.
பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க கூடவே. அப்ப நான் இருந்து பக்கத்துல தான் இருந்து வந்தோம்.
அ, அ. ஓ! சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ம்.
அந்த மாதிரி உதவி எல்லாம் வந்து செய்யறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம அவரை மனதார பாராட்டணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா. ம். அதான், அதான். ரைட்டுண்ணா.
அதனால பாருங்க சார், நீங்க ஒரு பெரிய உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மோட்டாருக்கு. என்ன பண்றதுங்க, உங்களால முடிஞ்ச உதவி நீங்க பண்றீங்க.
அதான், அதான். அவ்வளோதாங்கண்ணா.
சட்டம் போடுற அதிகாரம் நம்ம கையில இல்ல.
ஆமா. அ.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா. நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
பாருங்க, அசோசியேஷன்ல பேச வாய்ப்பு கிடைச்சா முதல்ல இதுக்கு நம்ம கிட்ட ஒற்றுமையை வரவழைக்கிறதுக்கு தான் அது முடிவு பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
இல்லைன்னா கோர்ட்டுக்கு தான் சார் போகணும். அதுக்கு கோர்ட்டுக்கு நம்மளே அசோசியேஷனே கோர்ட்ல போய் ஃபைன் அதிகரிக்க சொல்லுங்க.
கோர்ட்டுக்கு போணும். அ, ஆ.
கோர்ட் உத்தரவு போட்டா ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
ம், ம், ம். அதான், அதான், அதான்.
கோர்ட்டு இன்னைக்கு ஹைகோர்ட்டோ உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ இன்னைக்கு 5 லட்சம் ஃபைன் போடுங்க அப்படின்னா அதை கோர்ட்டு அரசாங்கம் ஏற்று தானே ஆகணும்.
ம், ம். கண்டிப்பாங்கண்ணா.
அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா அது குறையும்.
ம். ம், ம், ம். அதான், அதான்.
மற்றபடி இதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
உண்மைங்கண்ணா, உண்மைங்கண்ணா. ம்.
ஒண்ணு நம்ம கோர்ட்டுக்கு போய் நம்ம வழியை நம்ம தீர்த்துக்கணும், இல்லைன்னா இது அரசாங்கத்துக்கிட்ட போய் தீர்க்கணும்.
ஆ.
அரசாங்கத்திட்ட மத்திய அரசாங்கத்துல போய் நம்ம போக்குவரத்துறை அமைச்சரை பார்த்து நேரடியா பார்த்து பேசிதான் அதுக்கு முடிவு கொண்டு வரணும்.
முடிவெடுக்கணும். ம், ம்.
அவங்களும் ரெண்டு சைடும் பார்த்தாகணும்.
கண்டிப்பா.
ஒரு சைடு கம்பெனி வச்சிருக்கவங்க சைடும் பார்த்தாகணும், ஒரு சைடு lorry ஓட்டுறவங்க சைடும் பார்த்தாகணும்.
ஆ. பார்த்தாகணும். அதான், அதான்.
இன்னைக்கு நாட்டு இல்லாம தொழிலே நடத்த முடியாம தடுமாறுறாங்க பெரும் பெரும் முதலாளிகள்லாம்.
உண்ம, உண்மைங்க. தடுமாறுது. உண்மையாலுமே நெறைய கம்பெனிகள் தடுமாறுறாங்க.
நிறைய கம்பெனி சார் lorry தொழிலே இன்னைக்கு எவ்வளவு பேர் ஆட்டம் கட்ட போயிருக்காங்க சார்.
அ, அ.
எவ்வளவு பெரிய முதலாளி ஜாம்பவான்கள்லாம் காணாம போயிட்டாங்க தொழில்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
எவ்வளவு பெரிய நாமக்கல்ல எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள், எவ்வளவு பெரிய கம்பெனி நிறுவனங்கள்லாம் இருந்துச்சு.
ம். அதான், அதான்.
ஆனா நாமக்கல்காரங்க தொழில் இருந்த வரைக்கும் சார் வாடகை விட்டு கொடுத்தவங்க போனதில்லை.
ஆ, ஆ, ஆ.
அது நான் கண்கூடா பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, சரி, சரி. ஆ.
வாடகை அவங்க வந்து முதலாளிகள் வந்து வாடகை என்னைக்கு நாமக்கல் தொழில விட்டு கொடுத்தது இல்லைங்க. இன்னைக்கு கால சூழ்நிலை அவங்களாலையும் போட்டி போட முடியல.
முடியல. அதான், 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 அதான். ம்.
முடியல. ஏன்னா நீங்க 25,000 போற ஊருக்கு நான் 22,000க்கு போறேங்கிற பின்னாடி நின்னு கை தூக்குறேன்.
ம். ம், ம்.
அவங்க என்ன பண்ண முடியும்? எத்தனை நாள் நிறுத்துவாங்க வண்டியை? அவங்களுக்கு இல்லைனாலும் டிரைவர்களுக்காக வண்டி அவங்க நிர்பந்தத்துக்கு வந்துடுறாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதனால இதை தவிர்க்கலாம் முடியாது சார். கிலோமீட்டர் வாடகை இதுல பிக்ஸ் பண்ண முடியாதுங்க.
அ, ஆ.
ஆட்டோ மாதிரி ஆட்டோ வந்து இப்படி ஏறுறோம் அங்க இறங்குறோம், இது அப்படி இல்லை அந்த ஊருக்கு போறோம் டிஸ்ட்ரிக்ட்னு போட்டு அட்ரஸ் கொடுக்குறாங்க, 50 கிலோமீட்டர் போய் இறங்குறோம்.
ம், ம்.
அந்த 50 கிலோமீட்டர் வாடகை ஃபிக்ஸ் பண்ண முடியுங்களா?
அதான், அதான், அதான்.
நீங்க சொல்ற மாதிரி இந்த GPRS வந்துச்சுன்னா தான் அந்த வாடகையை ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
முடியும். அதான், அதான். எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கு துல்லியமா பார்க்கலாம்.
ஆமா, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு வாடகை தர போறா?
அதான், அதான், அதான். ஆமா.
அரசாங்கம் போனதுக்கு அப்புறம் எடுத்துக்கோ காசை, நம்ம எங்க இருந்து எடுக்கிறதுங்க?
ஆமா. அதான், அதான்.
பேசுன வாடகையே புரோக்கருக்கு போட மாட்டேங்கிறாங்க.
உண்ம, உண்ம. ஐயோ!
எல்லா சட்ட சிக்கல் ஜாஸ்தி சார் நம்ம தொழில்ல.
ஆமா.
இது முன்னுக்கு பின் முரணானதான் வரும். எனக்கு ஒண்ணு சாதகமா இருக்கிறது இன்னொருக்கு பாதகமா போடும், இன்னொருத்தருக்கு நியாயம் வர்றது நமக்கு தவறா போடும்.
அ, அ. படம். ம், ம்.
அதெல்லாம் பல சிக்கல் இருக்குண்ணா இதுல. இதை முடிவெடுக்கவே முடியாது.
அதான்.
பெரிய ஜட்ஜிகளாலே முடிவெடுக்க முடியாது,
கண்டிப்பா. ஜட்ஜிங்களா குழம்பிருவாங்க.
குழம்பிடுவாங்க. இது என்னடா சொல்றது அப்படின்னு, இவன் ஒரு நியாயத்தை சொல்றான், ரெண்டும் நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
அ. அதான், அதான், அதான்.
அது நம்ம ரொம்ப கஷ்டப்படுறவங்க அசோசியேஷன்ல பொறுப்புக்கு வந்தவங்க தான்.
கண்டிப்பா. உண்ம. ஏன்டா வந்தேங்கிற மாரின்னு ஆயிடும்.
இவனும் திட்டுறான் அவனும் திட்டுறான். ஆமா, அத வரும்போது ஆசையா இருக்குங்க.
ஆ.
வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா இந்த இதுக்கு வந்தோம், நிம்மதியா பேசாம நம்ம 10 வட்டி வச்சு பொழப்பு எடுத்துக்க கூடாதான்னு தோணும்.
அதான், அதான், அதான்.
டார்ச்சர் சார் எல்லாம் ஓரளவு இளைஞர்கள் யாரும் அந்த பொறுப்புக்கு வரது இல்லைங்க. வயது முதிர்ந்தவங்க தான் வராங்க.
ஆ, ஆ, ஆ,
அந்த போன் தொந்தரவு, அந்த நேரத்துல எடுக்கல போன் எடுக்கல போல, அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் நம்ம உணர மாட்டோம்.
ஆ,
வயது முதிர்வு நம்ம உணர மாட்டோம். அந்த வயசுல அவங்க எடுத்து சப்போஸ் தூங்கிருப்பாங்க, உடலை சதி இருக்கும், இல்ல ஒரு நோய் வாய்ப்பட்டிருப்பாங்கன்னு நம்ம உணர மாட்டோம். ஏன் போனை எடுக்கல, இவன் என்ன அசோசியேஷன் நடத்துறான்பா, உடனே உடனே அந்த வார்த்தை வந்து தவறான எண்ணத்துலதான் போவானோலே.
ஆ, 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 ஆ,
சரி, அவங்களுடைய சூழ்நிலை இப்படி இருந்திருக்கலாம், நான் இரவு நேரத்துல போன் பண்றமே, இல்ல ஊர்ல இல்லாம இருந்திருக்கலாம், அதை நினைக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க.
ஆ. ம், ம். அதான் அதான் அதான்.
போன் பண்ண எனக்கு அது கிடைக்கல, தொடர்பு கிடைக்கல, அவன் தப்பு.
ஆ. <laughs> அதான், அதான்.
ஐயோ சரிங்கண்ணே, உங்க நல்ல நேரத்தை நான் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஐயோ, ஒண்ணும் இல்லைங்கண்ணா, ஒண்ணும் இல்லைங்கண்ணா. நல்லா சப்ஜெக்டா தான் பேசியிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
வேற எதனாலும் கூப்பிடுங்கண்ணா.
சரிங்கண்ணே, நன்றிண்ணே. கூப்பிட்றேண்ணே.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா. நன்றி, நன்றி.
ரைட் அண்ணே.